வணக்கம், welcome to Tamil health and beauty tips. முகம் அழகு பெற தேனை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். தேன் நம்ம சர்மத்தை பாதுகாப்பதற்கும் இளமையாக வைத்துக் கொள்வதற்கும் பயன்படுகிறது. மேலும் தேனானது சர்மத்தை மென்மையாக்குவதோடு மட்டுமின்றி அதனுடைய பாக்டீரியா எதிர்ப்பு குணமும் ஈரமாக்கும் தன்மையும் சர்மத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை நீக்கி இளமை தன்மையை பேணுகிறது. நம்மளுடைய முக அழகை அதிகரிப்பதற்கு இந்த தேனை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு இந்த வீடியோல பார்க்கலாம். முகத்தில் உள்ள சரும மாசுக்களை நீக்குவதற்கு 2 ஸ்பூன் கடலை மாவு எடுத்துக்கோங்க. இதுல 1 ஸ்பூன் சுத்தமான சந்தனம், 1 ஸ்பூன் தேன், இதை ரோஸ் வாட்டர் கலந்து கெட்டியான பதத்திற்கு கொண்டு வந்துக்கோங்க. இதை உங்க முகம், கழுத்துல மாஸ்க் மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. இது கொஞ்ச நேரத்துல காஞ்சிரும். நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா முகத்துல இருந்து இதை உரிச்சு எடுத்துருங்க. இந்த மாஸ்கானது முகத்துல இருக்கக்கூடிய அழுக்குகளை நீக்குவதோடு மட்டுமின்றி நம்முடைய முகத்துல இருக்கக்கூடிய சருமத்தை மென்மையாக மாற்றும். வாரத்துக்கு ஒரு முறை இதை செஞ்சுட்டு வந்தாலே நல்ல பலன் கிடைக்கும். அடுத்த குறிப்பு, சூரிய ஒளியால் கருமை அடைந்த சருமத்திற்கு தேன், பால் பவுடர், எலுமிச்சை சாறு, பாதாம் எண்ணெய் எல்லாத்தையும் சம அளவு எடுத்து நல்லா கலந்துக்கோங்க. இதை சூரிய ஒளியால் கருமை அடைந்த பகுதிகளில் இந்த கலவையை அப்ளை பண்ணி 20 நிமிஷம் நல்லா ஊறினதுக்கு அப்புறமா நார்மல் தண்ணியால் வாஷ் பண்ணிடுங்க. இதை நீங்கள் வாரத்துக்கு 3 தடவை பயன்படுத்தலாம். இதை நீங்கள் ரெகுலராக பயன்படுத்திட்டு வரும்போது கருமை அடைந்த சருமம் நார்மல் கலருக்கு மாறும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.